அறிவொளி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மௌலீஸ்வரி, 10th T7, Bharathi மேல்நிலைப்பள்ளி, Reddipatti, Namakkal. தீமைக்கும் நன்மை செய், நமக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய் என்று அழகான கருத்து இருக்கிறது. அது எப்படி சாத்தியம் என்பது பற்றி மகாபாரதம் சாந்தி பருவத்தில் ஒரு கதை உண்டு. இதில் வரும் கதாபாத்திரங்கள் கௌதமன், அரக்கன் விருப்பாக்ஷன், ராஜசிம்ம கொக்கு. ஒரு ஊரில் பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். மக்களுக்கு நல்லது செய்வதையே பாக்கியமாக நினைத்தார். ஆனால் அவருடைய மகன் கௌதமன் மற்றவர்களுக்கு தீங்கு செய்வதும் தந்தை சொத்தில் வாழ்வதும் அழிப்பதும் என்றிருக்க, ஒரு நாள் தன் மகன் கௌதமனை நினைத்து இறந்து விட்டார். கௌதமனிடம் எந்த செல்வமும் இல்லாததால் அவன் காட்டிற்கு சென்றான். அங்கிருக்கும் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டான். அப்போது கௌதமனின் தந்தை நண்பர் இதை பார்த்து, உங்களுடைய தந்தை ஒரு சிறு உயிரினத்திற்கு கூட தீங்கு நினைக்க மாட்டார், நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? உயிர் பிழைக்க வியாபாரம் செய்து பிழைக்க வேண்டியதுதானே என்றார். கௌதமன், சரி நாமும் வியாபாரம் செய்வோம் என்று அக்காட்டின் வழியே வந்த சில வியாபாரிகளுடன் சேர்ந்து சில செய்திகளை தெரிந்து கொண்டான். ஆனால் சிறிது நேரத்தில் அங்கு வந்த மதம் பிடித்த காட்டு யானைகள் அனைவரையும் தாக்கியது. கௌதமன் மட்டும் மரத்தின் மீதேறி உயிர் தப்பித்தான். பிறகு அந்த காட்டை விட்டு வெளியேறி அழகான நந்தவனத்திற்கு வந்தான். அங்கிருக்கும் பழங்களை சாப்பிட்டு மிக பெரிய ஆலமரத்தின் அடியில் படுத்து கொண்டான். சிறிது நேரத்தில் கௌதமன் கண் விழித்து பார்த்தபோது ஒரு கொக்கு தன் இறகால் விசிறி கொண்டிருந்தது. உடனே கொக்கு, என் பெயர் ராஜசிம்மன், இந்த மரம்தான் என் வீடு என்றது. உங்கள் முகத்தில் வேர்வை வந்தது, அதனால் தான் விசிறினேன் என்றது. நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தாளி என்றது. கொக்கு கௌதமனை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டது. கௌதமன் தனக்கு நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கொக்கிடம் சொன்னான். கொக்கின் முகத்தில் ஒரு சந்தோஷம். நீ என் விருந்தாளி மட்டுமல்ல, நீ என் நண்பர். எனக்கு இன்னொரு நண்பர் உள்ளார், அவர் பெயர் விருப்பாக்ஷன், அரக்கன் குலத்தை சேர்ந்தவர், நல்ல பண்புகள் பெற்றவர். அவரிடம் செல், உனக்கு தேவையானதை கொடுப்பார் என்றது. விடிந்ததும் கௌதமன் அவரிடம் சென்றான். அவரை ராஜசிம்ம கொக்கு அனுப்பியது என்றவுடன் பொன்னும் மணியும் வாரி கொடுத்தார். உடனே கௌதமன் அதை வாங்கி கொண்டு கொக்கிடம் வந்தான். இன்று இரவு இங்கே உறங்கு என்றது கொக்கு. விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க பக்கத்தில் நெருப்பு மூட்டியது. கொக்கும் உறங்கியது. சிறிது நேரத்தில் கௌதமனுக்கு பசி எடுத்தது. அடுத்த நாளைக்கு உணவு இல்லையே என்று பக்கத்தில் இருந்த கொக்கை நெருப்பில் போட்டு கொன்று மாமிசத்தை எடுத்துக்கொண்டு சென்றான் கௌதமன். இந்த நிகழ்வை பார்த்த தேவலோக இந்திரனால் சகித்து கொள்ள முடியவில்லை, கண்ணீர் விட்டார். விருப்பாக்ஷன், 2 நாட்கள் ஆகிவிட்டது, கொக்கு இன்னும் காணவில்லை, இதற்கெல்லாம் காரணம் கௌதமன் தான் என்றார். கௌதமன் எங்கிருந்தாலும் அழைத்து வாருங்கள் என்றார். கௌதமன் வந்தவுடன் இவனை வெட்டி மாமிசத்தை சாப்பிடுங்கள் என்றார். உடனே வீரர்கள், இந்த நன்றி கெட்டவன் மாமிசத்தை நாங்கள் சாப்பிட மாட்டோம், விலங்குகளுக்கு போடுங்கள் என்றனர். விலங்குகளும் சாப்பிடவில்லை. கொக்கின் எஞ்சிய பாகங்களை சந்தனக்கட்டையில் வைத்து இறுதி சடங்கு செய்தான் விருப்பாக்ஷன். இதை பார்த்த இந்திரன் அவர்கள் முன் தோன்றி, விருந்தோம்பல் நல்ல குணம் கொண்ட கொக்கிற்கு உயிர் தருகிறேன். கொக்கு மீண்டும் உயிருடன் வந்து விருப்பாக்ஷனை கட்டி அணைத்து கொண்டது. நடந்தவற்றையெல்லாம் கொக்கு தெரிந்து கொண்டது. இந்திரன் கொக்கிடம், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், செல்வமா, இனிமையான குரலா, நீண்ட ஆயுளா, அழகான முகமா என்றார். உடனே கொக்கு, என் விருந்தாளி மற்றும் என் நண்பருமான கௌதமன் உயிர் பெற வேண்டும் என்றது. உடனே வானுலகத்தில் இருந்த தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். கௌதமன் உயிர் பெற்றான். கௌதமன் கொக்கிடம் மன்னிப்பு கேட்டு கண்ணீர் விட்டான். உடனே கொக்கு கௌதமனை அணைத்து தன் இறகுகளால் கண்ணீரை துடைத்தது. இதை பார்த்த விருப்பாக்ஷன் அழுதான். கொக்கின் குணம் மனிதர்களிடம் இருக்கிறதா? இருக்கணும். நமக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்தால் எல்லாம் ஒரு நாள் மாறும். மீண்டும் ஒரு நல்லதொரு ஆன்மீக கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.